என் அன்புமிக்க பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு நல்ல உடல்நல குறிப்போடு தான் இந்த வீடியோவை நாம் நகர்த்த போறோம். மாரடைப்பு இன்று உலக மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாரடைப்பு வருவதற்கான காரணங்கள் என்ன, இதனை முன்கூட்டியே நாம் அறிந்து கொள்ள முடியுமா என்பதை பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். மாரடைப்பு வருவதை எப்படி கண்டுபிடிப்பது? அறிகுறிகளின் வாயிலாக மாரடைப்பை நாம் முன்கூட்டியே கணிக்க முடியும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். உலக அளவில் இதய பாதிப்புகளால் ஒவ்வொரு ஆண்டிற்கும் பதினேழு புள்ளி ஒன்பது மில்லியன் மக்கள் உயிரிழப்பதாக உலக சுகாதார மைய தரவு ஒன்று கடந்த ஆண்டு வெளியிட்டிருக்கிறது. இதனை கேட்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலாக இந்த தரவினுடைய உண்மை உள்ளது. இதில் ஐந்தில் ஒரு பங்கு உயிரிழப்பு நம் நாட்டில் ஏற்படுவதாகவும் ஒரு கணக்கெடுப்பில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு காரணமாக இருப்பது ஆரோக்கியமற்ற உணவு முறை, உடலுக்கு போதிய உழைப்பு கொடுக்காதது, உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் அதீத குடி மற்றும் போதைப் பொருள் பழக்கம் போன்றவற்றை மருத்துவர்கள் காரணமாக கூறுகின்றனர். சமீப காலமாக பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் மாரடைப்பு காரணமாக உயிரிழக்கும் செய்திகள் நம் காதில் வந்த வண்ணம் உள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்னர் கூட எதிர்நீச்சல் என்ற தொடரில் புகழ்பெற்ற திரு மாரிமுத்து அவர்கள் இந்த மாரடைப்பினால் காலமானார் என்ற செய்தி உலக மக்களிடையே ஒரு பெரும் அதிர்ச்சியாக உள்ளது. மாரடைப்பு வருவதற்கு முன்னர் அதற்கு முன்பு தென்படும் சில அறிகுறிகளை வைத்து நம்மால் அதனை தற்காத்து கொள்ள முடியும். அவை என்னென்ன அறிகுறிகள் என்பதை விரிவாக இந்த வீடியோவில் நாம் காணலாம். மாரடைப்பு ஏற்படுவதற்கு சில நாட்கள் அல்லது சில வாரங்களுக்கு முன்னர் உடலில் இந்த அறிகுறிகள் தென்படும் என மருத்துவர்கள் ஆராய்ச்சிகளின் மூலமாக கூறுகின்றனர். மாரடைப்பு வருவதற்கு ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுவது அதீத சோர்வு. காரணமே இல்லாம நம்ம உடல்ல அதிக அளவில் சோர்வு ஏற்பட்டால் அது மாரடைப்பிற்கான அறிகுறியாக இருக்கலாம் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். அதிக உழைப்பு அல்லது மனக்குழப்பத்தினாலும் இந்த சோர்வு ஏற்படும். ஆனால் மாரடைப்பிற்கு முன்னர் ஏற்படும் சோர்விற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதேபோல் சோர்வு ஏற்படும் போதெல்லாம் நாம் குளிப்பது அல்லது தூங்குவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடலாம் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த அதீத சோர்வை போக்கினால் மாரடைப்பையும் தடுக்கலாம் என்பது அவர்களுடைய கருத்தாக உள்ளது. இரண்டாவது அறிகுறியாக கருதப்படுவது அடிவயிற்றில் வலி ஏற்படுவது. வயிற்று பகுதியில் திடீர் வீக்கம் ஏற்படுதல், அடி வயிற்றில் வலிப்பது, வயிற்று குமட்டல் போன்றவையும் மாரடைப்பு ஏற்படுவதற்கு அறிகுறிகளாக இருக்கலாம் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
தொடர்ச்சியாக சில மணி நேரங்களுக்கு மேல் இது போன்ற வயிற்று வலி நீடித்தால் உடனடியாக நீங்கள் மருத்துவரை அணுக வேண்டும். மூன்றாவதாக மூச்சு திணறல் ஏற்படுவது. சீராக மூச்சு விடுவதற்கும் சுவாசிப்பதற்கும் ஒருவர் சிரமப்பட்டால் அவருக்கு மாரடைப்பு அதிக வாய்ப்புகள் உள்ளதாக பிரபல மருத்துவ பல்கலைக்கழகத்தின் ஆய்வு கட்டுரைகள் கூறப்பட்டுள்ளது. இந்த அறிகுறி பாலின பாகுபாடு இல்லாமல் ஆண் பெண் என பலருக்கும் இருக்குமாம். இது போன்ற அறிகுறிகள் மாரடைப்பு ஏற்படுவதற்கு ஆறு மாதங்கள் முன்னதாகவே தோன்றுமாம். தலைச்சுற்றல் அறிகுறியும் இதனுடன் சேர்ந்து காணப்படும். நான்காவது அறிகுறியாக தென்படுவது தூக்கமின்மை. இரவில் தூங்குவதற்கு சிரமப்படுவது, தூக்கத்தில் இருந்து திடீரென விழித்துக் கொள்வது, விடிவதற்கு முன்பு எழுந்து விடுவது, பின்பு தூங்க முடியாமல் சிரமப்படுவது போன்றவை மாரடைப்பிற்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இதற்கு இன்சோம்னியா என்று பெயர். பலர் மனநலம் தொடர்பான பிரச்சனைகளில் தூக்கம் வராமல் சிரமப்படுவர். இதனால் மாரடைப்பு ஏற்படலாம் என மருத்துவர்கள் ஒரு எச்சரிக்கையாக கூறுகின்றனர். தூக்கமின்மையால் அவதிப்படுபவர் இதை குணப்படுத்த மருத்துவரை அணுக வேண்டும் என மருத்துவர்களினுடைய எச்சரிக்கையாக கூறுகின்றனர். ஐந்தாவதாக அதிகமாக வியர்ப்பது. மனசோர்வு, பதட்டம் போன்றவை ஒருவருக்கு வியர்வை அதிகமாக வெளியேற காரணமாக இருக்கலாம். இது மாரடைப்பு ஏற்படுவதற்கான காரணமாகவும் இருக்கலாம் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். ஆறாவதாக இதய துடிப்பில் கவனம். ஒரு மனிதனுக்கு இதயம் சீராக துடிப்பதில் ஏதேனும் கோளாறு இருந்தால் அவருக்கு மாரடைப்பு ஏற்படக்கூடும் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். சரியான உடற்பயிற்சி இல்லாமை, பயம், கவலை, பதட்டம் முதலியவை இதய துடிப்பு வர காரணமாக அமைவதாக ஒரு ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதய துடிப்பு சீராக இல்லாமல் இருப்போர் அதனுடன் சேர்ந்து மயக்கம், சோர்வு ஆகியவையும் உணர்ந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். இவ்வாறாக இந்த ஆறு அறிகுறிகள் கண்டிப்பாக உங்களுக்கு தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை சென்று ஒரு முழு உடல் பரிசோதனையை மேற்கொள்ளுங்கள். நலமாக வாழுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.